ஓசூரில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாமில் கிராம மக்களுக்கு கண் கண்ணாடிகளை இலவசமாக வழங்கிய தொண்டு நிறுவனம். நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்த கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அச்செட்டிப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற இலவச கண்சிகிச்சை முகாமில் பரிசோதனைகளுக்கு பிறகு அங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு லக்ஷயா பவுண்டேஷன் என்ற தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் இலவசமாக கண்கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. லக்ஷயா பவுண்டேஷன் என்ற தனியார் தொண்டு நிறுவனம் துவங்கி சுமார் ஓராண்டு நிறைவடைந்த நிலையில், ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள், குறிப்பாக மருத்துவமனைகளுக்கு செல்ல வசதி இல்லாத மக்களின் நலன் கருத்தில் கொண்டு இலவசம் மருத்துவ முகாம்கள் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் அச்செட்டிப்பள்ளி கிராமத்தில் லக்ஷயா பவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் ரோட்டரி தன்னார்வலர் நிறுவனத்துடன் இணைந்து ஐந்தாவது முகாமாக இலவச மருத்துவம் மற்றும் கண் சிகிச்சை பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நீரிழிவு, முடக்குநீக்கியல், காது மூக்கு தொண்டை மற்றும் கண் மருத்துவ நிபுணர்களுடன் சுமார் 20 பேர் பங்கேற்று இங்குள்ள மக்களுக்கு இலவசமாக மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டு பொதுமருத்துவ சிகிச்சைக்கான மருந்துகள் அன்றைய தினமே மக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அன்று 380 பேருக்கு கண் பரிசோதனையும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது. பரிசோதனையில் 160 பேருக்கு கண் பார்வை குறைபாடுகள் கண்டறியப்பட்டு அதற்கான கண்ணாடிகளை பிரத்யேகமாக பெங்களூரில் உள்ள நிறுவனத்திலிருந்து பெற்று இன்று இந்த கிராம மக்களுக்கு வழங்கப்பட்டது. லக்ஷயா பவுண்டேஷன் தனியார் தொண்டு நிறுவனத்தில் நண்பர்கள் சுமார் 12 பேர் இணைந்து மருத்துவமனைகளுக்கு செல்ல இயலாத ஏழை எளிய பொதுமக்களுக்கு இலவசமாக முகாம்கள் வாயிலாக இந்த சேவையை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு கண்கண்ணாடிகளை பெற்றுக்கொண்ட கிராம மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததுடன் மருத்துவ முகாம் நடத்தி தங்களுக்கு சேவைகள் செய்த தொண்டு நிறுவனத்தாருக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.
ఎవరన్నా ఒకరు మాట్లాడండి.
లోకే.
வணக்கம் சார். என் பேர் முரளின்ட்டு, மல்லசந்திரம் கிராமம், அங்கே பாகலூர் குடிசெட்டல் கிட்ட. நாங்கள் வந்துட்டு Lakshya foundation members. Lakshya foundation start பண்ணி 1.5 இயர் ஆச்சு. ஸோ வேறு வேறு இடத்துல எல்லா பஞ்சாயத்தில் ஒசூர் சுற்றி எங்கே ரிமோட் ஏரியாஸ் இருக்கோ, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாத அந்த பிளேஸில் எல்லாம் கேம்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களது அஞ்சாவது camp. Lakshya Foundation joins with Rotary Mid Town Legends ரெண்டு சேர்த்து இந்த கேம்ப் ஜாயிண்ட்லி பண்ணது. ஸோ இந்த கேம்பில் வந்துட்டு அரௌண்டு 12 டாக்டர்ஸ் வராரு. டயபிட்டாலஜிஸ்ட்டு, ஆர்த்தோபெடிஷன், இஎன்டி, ஆப்தமாலஜிஸ்ட்டு, அப்புறமா ஐ செக் பண்ணுறவங்க ஆப்தாலஜிஸ்ட்டு ஒரு எட்டு பேர் வராரு. இந்த கேம்பில் வந்துட்டு எல்லா டெஸ்ட்டும் ஃப்ரீயாக நாங்கள் பண்ணுறோம். Blood sugar, HbA1c, eye testing எல்லாமே. இந்த கேம்பில் வந்துட்டு யார் யாருக்கு பிபி, சுகர் டேப்லெட், வேறு வேறு ப்ராப்ளம், எந்த டேப்லெட் வேணுமோ எல்லாமே லாஸ்ட்டு 25th last Sunday ஃப்ரீயாக கொடுத்தோம். அந்த டைமில் வந்துட்டு 25th நாங்கள் எல்லாருக்குமே ஐ செக்கப் பண்ணோம். டோட்டல் பேஷண்ட்ஸ் வந்து 380 பேஷண்ட்ஸ் வந்தாங்க. அதில் வந்து 160 பேருக்கு ஐ இது ஸ்பெக்டக்கல்ஸ் ரிக்குவயர்மெண்ட் வந்துச்சு. அந்த எல்லா டெஸ்டிங் பண்ணிவிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து பெங்களூரில் அந்த ஐஸ் ஸ்பெக்டக்கல்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் இன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து லக்ஷா ஃபவுண்டேஷனில் நாங்கள் ஒரு 12 மெம்பர்ஸ் இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே பெங்களூரில் இருந்து. இது எங்களுக்கு ஃபிஃப்த் கேம்ப்பு. அப்புறமா இன்னும் நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் கேம்ப் வந்துட்டு டிசம்பரில் இருக்குது. ஸோ எங்களுடைய எய்ம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாத ஏழைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு நாம் ரோட்டரி, அவங்க கூட ரோட்டரி நம்ம மிட் டவுன் லெஜெண்ட்ஸ் நாங்கள் உங்கள் கூட ஜாயின் பண்ணி நாங்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், உங்கள் கூட நாங்கள் கூட வேலை பண்ணுறோன்றதுக்கு இவங்க ஜாயிண்ட் ஆகிருக்காங்க. அவங்கள இருந்து ரொம்ப ஹெல்ப் ஆச்சு, சர்வீஸ் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. வேறு வேறு இடத்துல பண்ணதில் ரொம்ப நல்லா ஃபீட்பேக் வந்துச்சு. எங்களுக்கு எதுவுமே படிக்க முடியாது, கண்ணே தெரியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்பெக்ஸு கொடுத்ததுலேருந்து ரொம்ப நல்லா தெரியுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு சொன்னாங்க. அப்புறமா மெடிக்கேஷன் கூட எங்களுக்கு வந்துட்டு மெடிக்கேஷன் நான் அதை எடுத்துக்கினா இருந்து ஹெல்த் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிருக்கு எங்களுக்கு. எதுவுமே பெயின்ஸு, லெக் பெயின்ஸு, டயர்ட்னஸ்ஸு எல்லாம் போயிடுச்சு அன்ட்டு எனக்கிட்ட வந்து வீட்டுக்கே வந்துட்டு இந்த மெடிசன் வேணும் கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஃபீட்பேக் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு தான் சார் நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம்.
சூடம்மா, அச்செட்டிப்பள்ளி கிராமஸ்தர். எல்லாமே நல்லபடியாக முடிச்சிருக்குது. கண்ணாடி எல்லாம் செக்கப் பண்ணி எல்லாருக்குமே கண்ணாடி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 25ஆம் தேதி எல்லாம் செக்கப் பண்ணி இன்னைக்கு கண்ணாடி கொடுத்துருப்பாங்க.